புண்யகந்தாம் சுப்ரசன்னாம் பிரசாதாபிமுகீம் பிரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசகோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 55வது திருநாமம் பிரசாதாபிமுகி என்பது. அடியேனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி அவர் மகாலட்சுமி தாயாரின் வைபவங்களை வர்ணிக்கும்படி ஸ்ரீ ஸ்தோத்திரம் என்ற ஒரு அற்புதமான துதி அருளி உள்ளார். www.prapatti.com என்ற வெப்சைட்ல நீங்கள் அந்த துதியும் காணலாம். அப்படி ஸ்ரீ ஸ்தோத்திரம்ங்கிற அற்புதமான துதி. அதுல ஒரு ஸ்லோகம் காஞ்சிபுரம் பெருந்தேவி தாயாருக்கும் வில்லூர் சுவாமிக்கும் இடையே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான உரையாடல் வடிவில் அமைஞ்சிருக்கு. வில்லூர் சுவாமி காஞ்சி பெருந்தேவி தாயாரை பார்த்து கேட்கிறார், தாயே, உன்னுடைய கணவனாகிய வரதராஜ பெருமாளை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கணும்னு உனக்கு ஆசையா? அதனால தான் காஞ்சிபுரத்துல கவனிச்சு பார்த்தேன்னா perumal வரதராஜன் மேற்கு முகமாக கருவறையில எழுந்தருளி இருப்பார். அவர் புண்ணியகோடி விமானத்துக்கு கீழே. எதிரில் பார்த்தா கிழக்கு முகமா பெருந்தேவி தாயார் கல்யாண கோடி விமானத்துக்கு கீழே எழுந்தருளி இருப்பாள். அப்போ அந்த காட்சியை நீங்க அழகா ரசிச்சு பார்க்கலாம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்குள்ள நுழையிறோம்னா துவஜஸ்தம்பம் தாண்டி போனதுமே ரைட் சைட்ல தாயார் சன்னதி, ஃபேஸிங் ஈஸ்ட், கிழக்கு நோக்கி தாயார் இருப்பா. நேரா கடைசியில போனோம்னா அத்திகிரி மலை புண்ணியகோடி விமானத்துக்கு கீழே மேற்கு முகமாக வரதராஜ பெருமாள் எழுந்தருளி இருப்பார். அப்ப பெருமாள் மேற்கு நோக்கி பார்க்க, தாயார் கிழக்கு நோக்கி பார்க்க, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகா, எப்பேற்பட்ட ரசம் அப்படின்னார் வில்லூர் சுவாமி. அப்போ பெருந்தேவி தாயார் வில்லூர் சுவாமிகிட்ட இன்னொரு விஷயம் சொன்னாலும், அது என்ன, நான் perumal முகத்தை பார்க்க மட்டும்தான் இப்படி கிழக்கு முகமா இருக்கேன்னு நினைச்சேளான்னாலும். வேற என்னன்னு கேட்டாராம் வில்லூர் சுவாமி. அப்ப பெருந்தேவி தாயார் ஒரு விஷயம் சொல்றாளாம். இது ஒரு கவிநயத்தோடு ரசிக்க வேண்டிய விஷயம். என்னன்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலை ஒரு மன்னர் கட்டினாராம். ரொம்ப பெரும் பொருட்செலவு, எல்லாம் பணங்காசெல்லாம் செலவு பண்ணி அந்த கோவிலை கட்டினாராம். பொதுவாகவே பெருமாள் கோவில்கள்ல பெரும்பாலும் நீங்க பார்க்கலாம், 108 திவ்ய தேசத்திலேயே கணக்கெடுத்து பார்த்தேன்னா 75% perumal கிழக்கு முகமாகத்தான் எழுந்தருளி இருப்பார். அதனால அந்த ராஜாவும் என்ன பண்ணாராம், கிழக்கு முகமாகத்தான் காஞ்சிபுரம் வரதராஜ perumal கோவிலை கட்டினாராம். பெருமாளுடைய சன்னதியும் கிழக்கு நோக்கி இருக்கும்படிதான் கட்டினாராம். கிழக்கே ராஜகோபுரமும் கட்டினாராம். தாயார் சன்னதியும் கிழக்கு முகமா வச்சுட்டாராம். அப்போ அந்த ராஜா முத முதல்ல கோவில் கட்டினவர் எல்லாமே கிழக்கு முகமா வச்சுதான் கட்டினாராம். எல்லாம் கட்டிட்டு என்ன பண்ணாராம், கிழக்கு ராஜகோபுர வாசலுக்கு கீழே உட்காந்துட்டு மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு, ஏம்பா கோவில் கட்டினீங்கல்ல, கொத்தனாருக்கு எவ்வளவு செலவாச்சு, இவ்வளோ ரூபாயா, எல்லாம் கணக்கு எழுதினாராம். அப்புறம் அந்த ஆசாரி தச்சர் அவங்களுக்கெல்லாம் சரி, அதுக்கப்புறம் அந்த நீர் வரப்பு அதெல்லாம் வந்து சரி செய்யணும், தோட்டம் வச்சிருக்காங்க அதுக்கெல்லாம் எவ்வளவு, சரி, அப்புறம் வந்து இந்த கல்லெல்லாம் கொண்டு வந்தாங்களே அவங்களுக்கு எவ்வளவு, கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சம்பிரோக்ஷணத்துக்கு அதுக்கு வந்து யாகசாலை அதற்கான அர்ச்சகர்கள் அவர்களுக்கு, அப்புறம் பரிச்சாரகர்கள் யாரெல்லாம் மடப்பள்ளி கைங்கரியம் செய்பவர்கள், அப்புறம் ஸ்ரீபாதம் தாங்கிகள், பெருமாளுக்கு தீவெட்டி பிடிக்கக்கூடியவர்கள், கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண வேண்டியவர்கள் செலவு, இப்படி ராஜா வரிசையா செலவு கணக்கெல்லாம் எழுதி கடைசியா நினைச்சு நான் பரவாயில்லையே இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா, பரவாயில்ல தான் போ, பெருமாளுக்காக நாம இவ்வளோ செலவு பண்ணி கோவில் கட்டியிருக்கேன்னு சொன்னானா ராஜா. சொன்னதும் perumal என்ன பண்ணிட்டாராம், கோச்சுண்டு, அதுவரை கிழக்கு தான் மெயின் என்ட்ரன்ஸாம், கிழக்கு ராஜகோபுரம் தான் மெயின் வாசலாம், பெருமாளும் கிழக்கு நோக்கி தான் இருந்தாராம். ஆனா இந்த ராஜா இப்படி கிழக்கு கோபுர வாசல்ல உட்காந்து கணக்கு பார்க்கவும் perumal பார்த்தாராம், ஏண்டா எனக்கு பண்றதுல போய் கணக்கு பார்ப்பியா, இது பெரிய விஷயம். என்னைக்குமே பகவானுக்குன்னு ஒரு கைங்கரியம் பண்றோம்னா அதை போய் கணக்கு பார்க்கறது, நம்ம பட்ஜெட்ல வந்து இந்த மாசம் நான் பெருமாளுக்கு இவ்வளவு கொடுத்தேன்னு எழுதுறது, அதெல்லாம் பெரிய பாபம்னு சொல்லுவா. அதனால perumal பார்த்தார், ஓஹோ நீ அப்படி வரியா, நான் இப்படி திரும்பிக்கிறேன், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஏன்டா கைங்கரியத்துல perumal எவ்வளவு பணம் கொடுத்தோன்னு எதிர்பார்க்கல, எவ்வளவு பக்தியோடு பண்ணோங்கிறத தான் எதிர்பார்க்கிறான். அப்ப நாமும் என்ன பண்ணணும், நம்ம சக்திக்கு உட்பட்டே செய்யறோன்னே வச்சுப்போம், பக்தியோடு செஞ்சோமா perumal திருவுள்ளம் உகந்துதான் பார்க்கணுமே ஒழிய இதை போய் பட்ஜெட் மாதிரி யாராவது பாப்பாளா? அப்போ ராஜ்யத்துக்கு கணக்கு பார்க்கற மாதிரி எனக்கும் இவன் கணக்கு பார்த்துட்டானே, இவனை பார்க்க பிடிக்கலன்னு perumal அப்படியே திரும்பிட்டாராம். வரதராஜ perumal மேற்கு முகமாக திரும்பியதாலே அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தின் மேற்கு ராஜகோபுரம் கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ் ஆயிடுத்து. அதனால perumal இன்றும் மேற்கு நோக்கியே காட்சியளிக்கிறார். இதை பெருந்தேவி தாயார் ஒரு நயத்தோடு வில்லூர் சுவாமிக்கு எடுத்து சொன்னாலாம். அதனால அவரும் கிழக்கு முகமா தான் இருந்தார், நானும் கிழக்கு முகமா தான் இருந்தேன். ராஜா கிழக்கு வாசல்ல உட்காந்து கணக்கு பார்க்கவும் இவர் கோச்சுண்டு மேற்கு முகமா திரும்பிட்டார். அப்போ வில்லூர் சுவாமி கேட்டாராம், தாயே நீ திரும்பலையான்னு கேட்டார். அப்போ பெருந்தேவி சொன்னாலாம், அந்த ராஜாவும் என் குழந்தை தானே, என் கணவர் வேணா முகத்தை திருப்பிக்கலாம், நான் முகத்தை திருப்பிப்பேனா? என்னைக்குமே என்னைக்குமே என் குழந்தைகளை பார்த்து கட்டாட்சம் பண்ணணும் தான் நான் நினைப்பேனே ஒழிய, என் ஆத்துக்காரர் வேணா கோச்சுட்டு பராங்முகமா இருப்பார். இது பாருங்க எவ்வளவு அழகான ஸ்லேடைன்னு.
பராங்முகம்னா ரெண்டு அர்த்தம். ஒண்ணு பராங்முகம்னா மேற்கு பார்த்து இருக்கிறதுன்னு ஒரு அர்த்தம், அப்படிதான் காஞ்சியில இருக்கார். இன்னொன்னு பராங்முகமா இருக்கிறதுனா பாராமுகம், மூஞ்சியை திருப்பிக்கிறதுக்கும் பராங்முகம்னு பேரு. இன்னைக்கும் சொல்றோம் இல்லையா, பராக்கு பாக்குறியான்னு கேட்கறோம், எங்கேயாவது மூஞ்சியை திருப்பின்னு பார்த்தா. அந்த மாதிரி perumal என்ன பண்ணுவாராம், பராங்முகம். பக்தன் வந்தான்னா உன்னை பார்க்க பிடிக்கல, நிறைய பாப்பம் பண்ணியிருக்கேன்னு பராங்முகமா இருப்பாராம். ஆனா தாயார் எப்படின்னா, perumal எவ்வளவுதான் கோச்சுண்டாலும் அவள் எப்போதுமே பிரசாதாபிமுகி, அப்படியே அனுகிரகம் நிறைந்த அந்த உகந்த முகத்தோடு, மகிழ்ச்சியான முகத்தோடு, வாடா குழந்தை, தப்பா இனிமே தப்பு பண்ணாத, ஒழுங்கா இரு, நான் அனுகிரகம் பண்றேன், நீ திருந்தி வாழுன்னு சொல்லி அந்த குழந்தைய திருத்துறவளாம். அதான் வில்லூர் சுவாமி ஸ்லோகம் பண்றார். பராங்முகம் நாம விதேர் விலாசாத்து நதேஷ்வமும் சம்முகமாததானா நாதம் ரமே தத் புரதோ நிவிஷ்டா தமீக்ஷசே கிம் கரிசைல மூர்த்தினி. தாயே, இப்பதான் எனக்கு விஷயம் புரியுறது. உன்னுடைய பக்தர்கள் அவள்கிட்ட perumal கூட பராங்முகமா திரும்பிக்கிறார், நீ ஆனா பிரசாதாபிமுகியாக எப்போதும் பிரசாதமா அனுகிரகம் செய்யும் முகத்தோடு அவர்களை பார்த்து கொண்டே இருக்க விரும்புகிறாய். அதனாலதான் கிழக்கு முகமாக வந்தவள் அந்த மன்னன் கணக்கு பார்த்தாலும் கூட கோச்சுக்காம அதே கிழக்கு முகத்தோட இருக்கா. அது இன்னைக்கு பெருமாளும் தாயாரும் ஒத்தர ஒத்தர் பார்த்துக்கிற மாதிரி அமைஞ்சுட்டாலும் கூட விஷயம் என்னன்னா, நாம தப்பு பண்ணோங்கிறதுக்காக தாயார் முகத்தை திருப்பிக் கொள்ள மாட்டாள். மாறாக கட்டாட்சம் பண்ணி இனி நாம தப்பு பண்ணாதபடி அனுகிரகம் பண்ணுவாள். அதன் அடையாளம் தான் காஞ்சியில பெருந்தேவி தாயார் கிழக்கு முகமாகவே இன்னும் காட்சி தரா. அதனாலதான் 55வது திருநாமம் பிரசாதாபிமுகி. இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம்: பிரசாதாபிமுகீம் தேவி பிரவதந்தி மனிஷிணாக பிரவணானுகிரகே யஸ்மாத் பிரபதேஷ்ட பிரதாயினி. பக்தர்கள் விரும்பியதெல்லாம் தருகிறேன் என்று காத்து கொண்டே இருக்கிறாள். பிளசன்ட்னு அர்த்தம். பிரசாதனா பிளசன்ட்னு அர்த்தம். எப்போதும் இனிமையான முகத்தோடு கூடியவள். நாம தப்பே பண்ணாலும் அதுக்காக தாயார் நம்மளை பார்த்து முறப்பாளா? அதுக்காக தப்பு பண்ணலான்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணினாலும் அவ பொறுத்து போங்கிறதுக்காக அந்த கருணையையும் பொறுமையும் நாம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயம் தப்பு பண்ற பக்தர்கள்ட்ட கூட இனிய முகத்தோடு பிளசண்டா இருக்கா இல்லையா, பிரசாத இனிய அபிமுகி அழகான முகத்தோடு கூடியவள். அப்போ அடியார்களிடம் இனிய முகத்தோடு காட்சியளிப்பவள், அடியார்களுக்கு இனிய முகத்தோடு காட்சியளிப்பவள் பிரசாதாபிமுகி 55வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து காஞ்சி பெருந்தேவி தாயார் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார் பராங்முகமாக இல்லாமல் பிரசாதாபிமுகமாக இருக்கக்கூடிய பெருந்தேவியை தியானித்துக் கொண்டு பிரசாதாபிமுக்கியை நமஹா, பிரசாதாபிமுக்கியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கு எல்லாவித கட்டாட்சங்களையும் இனிமையாக பொழிந்து நாம் எப்போதும் நல்லவர்களாக நன்னெறியில் வாழ அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.